என்னிடத்துல எந்த ரீசனும் இல்லாம தேவன் தம்முடைய சால்வேஷன் எனக்கு கொடுத்திருக்கிறார். இருளின் அதிகாரத்திலிருந்து என்னை விடுவித்தவர், அன்பின் குமாரனுடைய ராஜ்யத்துக்கு என்னை உட்படுத்தினவர், ஒளியில் உள்ள பரிசுத்தவானுடைய சுதந்திரத்துல என்ன பண்ணிருக்கிறாரு? பங்கடைய வச்சிருக்கிறார். இப்ப வந்த புள்ளன்னா அது தத்து புள்ள, அப்ப வந்த புள்ளன்னா பெத்த புள்ள. ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் இந்த உலகத்துக்கும் உலகத்தில் உள்ளவைகளுக்கும் அடிமைகளா இருந்தோம். குறித்த காலம் வந்தபோது தேவன் நம்மை தம்முடைய பிள்ளை என்பதை இந்த உலகத்துக்கு வெளிப்படுத்தினார். பிள்ளையாதான் முன்குறிச்சாரு. ஊழியக்காரன் முன்குறிக்கல, நீதிமான் முன்குறிக்கல, பரிசுத்தவான் முன்குறிக்கல. உலக தோற்றத்துக்கு முன்னாடியே என்ன பிள்ளையாக தான் முன்குறிச்சிருக்கிறாரு. அந்த அடிமைத்தனம்ன்ற ஒண்ணு மறைமுகமாக நமக்குள் இருக்கிறதுனாலே நாம் புத்திர சுவிகாரத்துக்குரிய வெளிச்சத்திலே நாம் வாழாமல் இருக்கிறோம்ன்றதுதான் உண்மை. அவருடைய ராஜ்யத்துல நாம் பங்கடைவதற்கு தேவன் என்னை முன்குறித்து வைத்திருக்கிறார்.